ஹாய் சில்ட்ரன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி Sree Lalitha Kadhai Neram பகுதிக்கு போகலாமா? நம்முடைய சேனல் நேம் தான் Sree Lalitha Kadhai Neram. இதில் moral stories, devotional stories, maths game, general knowledge points இதெல்லாம் வந்துட்டுருக்கும். நம்ம Ramayanam தொடரும் போட்டிருக்கோம். எல்லாமே நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கோர்வையாக பார்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம ஒரு Maths game பார்க்கலாம். ஒரு மூணு கொஸ்டின்ஸ் வந்து நான் கேட்பேன். அதனுடைய ஆன்சரை நீங்கள் சிந்திச்சு வைங்க. அடுத்த பதிவில் இதனுடைய ஆன்சர்ஸ் வந்து நான் கொடுக்குறதா இருக்கேன். அதாவது மொத முதல் கேள்வி என்னென்னா, வனஜா கிரிஜா ரெண்டு பேரும் ஒரு ஸ்கூலில் வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரு நாள் ஸ்வீட்ஸ் கொண்டு வந்தாங்க. அப்போது வனஜா சொல்கிறா கிரிஜா கிட்ட, பாத்தியா என்கிட்ட எத்தனை மிட்டாய்கள் எத்தனை ஸ்வீட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறா. உடனே கிரி கிரிஜா சொல்கிறா, இது என்ன பிரமாதம், ஒன் உன்கிட்ட இருக்க ஸ்வீட்டில் ஒன்றே ஒன்று என்கிட்ட வந்துட்டானா ரெண்டு பேர்கிட்ட ஒரே எண்ணிக்கை தான் இருக்கும் அப்படின்னு கிரிஜா சொல்கிறா. உடனே வனஜாவுக்கு ரோஷம் வந்துடுச்சு. அவள் என்ன சொல்கிறான்னா, என்ன அவ்வளோ குறைச்சலா நீ நினச்சிட்டியா, உன் உன்கிட்ட இருக்க ஸ்வீட்டில் மறுபடியும் ஒன்றே ஒன்று என்கிட்ட வந்துட்டான்னா உன்கிட்ட இருக்கிற மாதிரி ரெண்டு மடங்கு என்கிட்ட ஸ்வீட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறா. அப்படின்னா ரெண்டு பேர்கிட்ட இருந்த ஸ்வீட்ஸ் வந்து எத்தனை அப்படிங்கிறது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி என்னென்னா, ஒரு வாழைப்பழ கடை, ஒரு வாழைப்பழ வியாபாரி இருக்கார். அந்த கடையில் கொஞ்சம் விற்பனை குறைவாக இருந்ததுனால கொஞ்சம் பழங்கள் வந்து அழுகி இருந்தது. அப்போ உடனே அவர் வந்து நல்ல வாழைப்பழங்களை பார்த்து தரம் பிரித்து அதை நல்ல பழங்களை கூறு போட்டு விற்கலாம் அப்படின்னு நினச்சிட்டான். அப்போ என்ன பண்ணான்னா, நல்ல பழங்களாக பார்த்து அழுகாத பழங்களாக எடுத்து கூறு போட்டதில் அவன் ஐந்து ஐந்தாக வச்சு கூறு போடுறான். அப்படி போடும்போது மீதி இருந்த பழங்கள் வந்து ரெண்டு இருந்தது. ஏழு ஏழாக கூறு போடுறான். அப்படி பார்க்கும்போது நான்கு பழங்கள் மீதி வந்தது. ஒன்பது ஒன்பதாக கூறு வைக்கிறான். அப்போ ஆறு பழங்கள் மீதி இருந்தது. அப்படின்னா கடையில் இருந்த நல்ல பழங்கள் எத்தனை அப்படிங்கிறது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி என்னென்னா, ஒரு பிளேட்டில் பத்து தங்க காசுகள் இருக்குது. அப்போ அது வந்து பத்து பேருக்கு தலைக்கு ஒவ்வொரு காசாட்டு தானம் கொடுக்க வேண்டி இருக்குது ஒரு சூழ்நிலை. அப்படி கொடுக்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தங்க நாணயம் தங்க நாணயம் தங்க காசு கொடுத்துட்டு மீதி ஒரு காசு தட்டில் அந்த பிளேட்லேயே இருக்கணும். அது எப்படி அப்படிங்கிறது மூன்றாவது கேள்வி. இதை சிந்திச்சு வைங்க. இதனுடைய ஆன்சர் அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நம்முடைய சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இனி ஒரு அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம்.